விளாடிமிர் புட்டினுடைய ஊதுகுழலாக இருந்து கொண்டு இப்ப பதவியிலே இல்ல அவரு, ஆனாலும் மிரட்டுறாரு. ஏங்க america, நீங்க வாட்ட என்னமோ பெருசா மிரட்டுறீங்க, பெருசா வெப்பனை கொடுப்பேன் அதை கொடுப்பேன் சொல்றீங்க, எக்கனாமிக் சாங்ஷன் மட்டும் சொல்றீங்க, எங்க கூட யாரும் ஃப்ரெண்ட்ஸே இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மிரட்டுறீங்க. எங்கிட்ட வந்து உங்களை விட நியூக்ளியர் வெப்பன்ஸ் நிறைய இருக்கு, ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு அந்த டிமிட்ரி மெட்வெதேவ் அப்படிங்கிறவர். உடனே ட்ரம்ப் அலறிட்டார், என்ன இந்த ஆளு இப்படி போய் நியூக்ளியர் வெப்பன் இருக்குன்னா என்ன அர்த்தம், உங்க மேல போட்டுருவேன்னு சொல்றாரா அவரு அப்படின்ட்டு. இவரும் உடனே சின்ன பிள்ளைத்தனமா டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணாரு, அறிக்கை விடுறாரு. அதை ரகசியமா கூட செஞ்சிருக்கலாம். உடனடியாக நியூக்ளியர் சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல் இருக்கு இல்லையா, நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் லோட் பண்ணி வச்சக்கூடியது, ரெண்டு மிகப்பெரிய அந்த நீர்மூழ்கி கப்பலை உடனே russia பக்கம் திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி russia பக்கம் மூவ் பண்ணிட்டு இருக்குங்க. russia வுக்கு பக்கத்துல russia வை ஈஸியா அடிக்கும்படியாக நாங்க அதை ஸ்டேஷன் பண்ண போறோம் அப்படின்னு அறிக்கை விட்டார். அதை பார்த்து ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் வாயை திறக்கல. மறுபடியும் அவருடைய ஊதுகுழலான டிமிட்ரி மெட்வெதேவ் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏங்க நீங்க என்னமோ பெரிய ரெண்டு சப்மரைன் நியூக்ளியர் சப்மரைன் அனுப்பியிருக்குன்னு நீங்க சொல்றீங்க, நீங்க அது இப்போ எந்த இடத்துல பொசிஷன் பண்ணி ஸ்டேஷன் பண்ணி எங்க கீழே இருக்குன்னு நாங்க சொல்லட்டுமா? எங்களுக்கு தெரியுங்க, நாங்க மானிட்டர் பண்ணி தான் இருக்கிறோம். இந்த ரெண்டை அடிக்கிறதுக்கு எத்தனையோ ரெடியா இருக்குதுங்க, நினைச்சேன்னா ஒரே நொடியில உங்க ரெண்டு இது அவுட்டு, அவ்வளவு டிஃபென்ஸ் எல்லாமே நாங்க இருக்கிறோம், பொசிஷன் சொல்லவா, அவன் எங்க இருக்குன்னு சொல்லவா அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு.